இஸ்லாத்திலே அல்லா பத்து விதமான பெண்களை சபிக்கிறான் லான செய்கிறான் அப்படியாப்பட்ட பெண்களை விட்டு அல்லாஹ் நம்முடைய பெண்களையும் நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாப்பானாக ஏன் அல்லா சுபஹானத்தால இந்த பத்து விதமான பெண்களை சபிக்கிறான் என்ன காரணம் என்பதை நாங்கள் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம் அலம் இல்ல கண்ணியத்திற்குரிய இறைவனின் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் மனைவர் மீதும் உண்டாவதாக உலகத்திலே ஒருவர் இன்னொருவரை சபிப்பதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் ஒரு பிள்ளையை ஒரு தாயோ தந்தையோ சபிப்பதை பத்வா செய்வதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் ஆனால் அல்லாஹ் ஒருவரை சபித்திருப்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா ஒருவரை அல்ல பத்து விதமான நபர்களை அல்லா சுபான சபித்திருக்கிறான் அல்லாஹ் சபித்தால் அதனுடைய பாரதூரம் எவ்வளவு பயங்கரமானதாக இருக்கும் என்று சற்று யோசித்து பாருங்கள் அந்த பத்து பேரும் பெண்கள் அருமையானவர்களே பெண்களில் பத்து பேரை அல்லாஹ் சுபகானத்தால சபிக்கிறான் என்பதாக சல்லல்லா அவர்கள் வகைப்படுத்திருக்கிறார்கள் இந்த பெண்களை விட்டு அல்லாஹ் நம்முடைய பெண்களை பாதுகாப்பானாக இந்த தன்மைகள் யாரிடத்திலாவது இருந்தால் உடனடியாக இந்த விடயத்தை மாற்றி அல்லாஹுவிடத்திலே தௌவா செய்து கொள்ளுங்கள் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான்

நம்முடைய பெண்களும் என்ன செய்கிறார்கள் அந்த அப்படியே பிறகு அதற்கு மேலால் கருப்பு நிறத்திலே அவர்கள் வேறு வேலைப்பாடுகளையும் செய்கிறார்கள் சிலர் என்ன செய்கிறார்கள் அந்த அப்படியே மெல்லியதாக ஆக்குகிறார்கள் ஏன் அது ஒரு கவர்ச்சியை காட்டுகிறது என்பதன் காரணமாக அழகை அதிகப்படுத்துகிறது என்ற காரணத்தினால் இவ்வாறு செய்கிறார்கள் இரண்டுமே கூடாத அருமையானவர்களே ஏன் அல்லாஹுடைய சாபம் இந்த இடத்திலே வந்திருக்கிறது இருக்கிறது முடியை புருவ முடியை வலிப்பதும் இதே போல அதை மெல்லியதாக ஆக்குவதும் கூடாது இந்த வேலையை யார் செய்கிறார்களோ யார் செய்ய சொல்கிறார்களோ இருவருக்கும் அல்லா சுபானுடைய சாபம் இருக்கிறது என்பதாக அவர்கள் தெளிவாக சொல்லிக் காட்டினார்கள் இது சஹிஹுல் புகாரியில் வரக்கூடிய சஹிஹான் அதி சருமையானவர்களே ஆகவே இந்த விடயத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக ஆகவே முதலாவது பெண் புருவ வலிக்கச் வலிக்க

ஆகவே ஐந்தாவது பெண் பச்சை குத்த சொல்பவர் ஆறாவது அந்த டேட்டு போட்டு பெண் ஆக இந்த ஆறு பெண்களையும் அல்லாஹ் சபிக்கிறார் அருமையானவர்களே இதெல்லாம் அல்லாஹுடைய படை கோலத்தை மாற்றுதல் என்ற சட்டத்துக்கு கீழால் வரும் ஆகவே பச்சை குத்துவதும் ஹராம் குத்தச் சொல்வதும் ஹராம் அருமையானவர்களே இந்த விடயத்தில் நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்து கொள்ள வேண்டும் இன்று நம்முடைய பெண்களில் சிலர் என்ன செய்கிறார்கள் சில டிசைன்களை இவ்வாறு மூலமாக குத்தி கொள்கிறார்கள் சில சந்தர்ப்பங்கள்ல தன்னுடைய கணவனுடைய பேருடைய முதல் எழுத்தை தன்னுடைய காதலனுடைய பேரின் முதல் எழுத்தை அவ்வாறு பச்சை குத்தி கொள்கிறார்கள் எந்த விதத்தில் நியாய மருமையானவர்களே ஒரு புள்ளி குத்தினாலும் ஹராம் ஹராம் தான் இதை நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும் ஆகவே பச்சை குத்தக்கூடிய குத்த

இந்த பெண்களையும் என்ன சொன்னார்கள் அல்லாஹ் அழகுக்காக வேண்டி அறாவது அறா மருமையானவர்களே இன்று சிலர் என்ன செய்கிறார்கள் மற்றவர்கள் பார்க்க வேண்டும் நான் சிரித்தால் என்னுடைய பட்களை பார்த்து அவர்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டும் என்ற பல நோக்கங்களுக்காக வேண்டி பட்களை ஷேப் பண்ணுகிறார்கள் அராவுகிறார்கள் இஸ்லாத்திலே தடுக்கப்பட்ட விடயம் அருமையானவர்களே ஆகவே இந்த பெண்களையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள் இந்த ஹதீசிலே என்ன வார்த்தை நபி அவர்கள் பாவித்தார்கள் அல் முத்தி ஜாத்தில் அழகுக்காக வேண்டி பட்களை அறாவக்கூடிய பெண்கள் சில பெண்கள் இருக்கிறார்கள் அவர்களுடைய பட்கள் அலங்கோலமாக இருக்கிறது இவர்கள் வைத்தியத்துக்காக வேண்டி இதை செய்தால் அதற்கு இஸ்லாத்திலே வேறு வேறு சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன ஆனால் அழகுக்காக வேண்டி இவ்வாறு பட்களை அறாவுவது இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது அந்த பெண்களையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று சல்லதாசன் தெளிவாக சொன்னார்கள் எட்டாவது வகை பெண்கள் யார் போல <Sessi> கழுத்துக்கு மாலைகளை போடுகிறார்கள் பிரஷ்லை போடுகிறார்கள் எந்த விதத்தில் நியாய வறுமையானவர்களை காதுக்கு தோடுகளை குத்துகிறார்கள் இதெல்லாம் பெண்களுடன் சம்பந்தப்பட்ட விடயங்கள் பெண்களுடைய அலங்காரம் சம்பந்தப்பட்ட விடயங்கள் இப்படி ஆண்கள் பெண்களுக்கு ஒப்பாகினால் அல்வா உடையதே இதே போல சில பெண்கள் ஆண்களை போல நடை உடை பாவனையிலே மாறுகிறார்கள் ஆண்கள் அணியக்கூடிய உடைகளை போல டெனிம்களை டிஷர்ட் களை அணிந்து பாதைகளிலே செல்கிறார்கள் இதே போல அவர்கள் எப்படி பேசுவார்கள்

கணவன் இரவை கழித்தால் காலையை அடையும் வரை அந்த மனைவியை மலக்குமார்கள் வானவர்கள் சபித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்று சல்லல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் ஆகவே கணவன் தன்னுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி மனைவியை அழைத்தால் மனைவி கட்டாயம் செல்வது கடமை அருமையானவர்களே சில சந்தர்ப்பங்களில் மனைவிக்கு ஏதாவது சுகையினம் ஏற்பட்டு விட்டது அல்லது கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் இதற்கு இஸ்லாத்திலே வேறு சட்டங்கள் இருக்கின்றன அப்படி எந்த ஒரு தகுந்த காரணமும் இன்றி கணவன் அழைக்கும் பொழுது மனைவி செல்லாமல் மறுத்தால் அந்த சந்தர்ப்பத்தில் மனைவியின் மீது கோபம் கொண்ட நிலையில் அந்த இரவை கணவன் கழித்தால் முழு இரவும் அந்த மனைவியை மலக்குகள் சபிக்கிறார்கள் என்பதாக அலுவலம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் பத்தாவது வகை பெண்கள் யார் அல்லாமா அல்பானி ரஹமத்துல்லாஹி அழகி அவர்கள் தங்களுடைய சஹீஹு ஜாமியா சகீர்ல ஐயாயிரத்தி நூத்தி ஓராவது ரிவாயத்தாக கொண்டு வருகிறார்கள் இது சஹிஹான ரிவாயத்

என்றே போராடி கொண்டிருக்கிறார்கள் இப்படியாப்பட்ட பெண்களை அல்லாஹ் சபிக்கிறான் என்று சல்லல்லா அலையவார்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் இன்று எத்தனை செய்திகளை கேள்விப்படுகிறோம் இரண்டு குழந்தை மூன்று குழந்தை இருந்தும் கணவனையும் குழந்தையும் விட்டுவிட்டு மனைவி இன்னொருவருடன் தப்பியோட்டம் என்பதாக எத்தனை செய்திகளை நாங்கள் கேள்விப்படுகிறோம் இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது அருமையானவர்களே அல்லாஹ் இப்படியாப்பட்ட பெண்களை சபிக்கிறார் இந்த பெண்ணுக்கு எந்த அளவுக்கு பயங்கரமான எச்சரிக்கை அதிசயம் வந்திருக்கிறது என்றால் சஹேஹ்

ஆடையை நுகர்வது கூட ஹராம் என்று சல்லல்லா அலே சொல்லம் அவர்கள் சொன்னார்கள் இந்த அளவுக்கு பயங்கரமான விடயம் அருமையானவர்களே ஆகவே அல் முக்தல் யாத் என்ற பெண்களையும் சல்லா அலுவலம் அவர்கள் சபித்து விட்டு அடுத்து கூறினார்கள் மற்ற கணவன் மனைவி உடைய உறவை உடைக்கக்கூடிய பெண்களையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று சல்லல்லா அலுவலம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இடையிலே இந்த பெண் செல்கிறார் இதன் காரணமாக

كوريا ورحلاها ماتوا جزاكم الله خير وآخر دعوايا يعني الحمد لله رب العالمين